வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலை இப்போ தான் நல்லா சரிஞ்சிட்டு இருக்கு. நம்மளுக்கு அறுபத்தி ரெண்டாயிரம் அறுபத்தி மூன்றாயிரம் வரும் அப்படின்னு எதிர்பார்த்தா தங்கத்தோட விலை you turn போட்டு மீண்டும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான்காயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபாய் சவரனுக்கு உயர்ந்து காணப்படுது. இந்த அதிரடியான ஏற்றம் மேலும் எப்போதான் சரியா மாறும், இல்லை தொடர்ச்சியாக ஏற்றம் பண்ணிட்டே இருக்குமா அப்படிங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி ஏழாக காணப்பட்டது. ஒரு ரூபாய் விலை உயர்ந்து நூற்றி எட்டாக காணப்படவில்லை. எட்டு கிராமோட விலை எட்நூத்தி ஐம்பத்தி ஆறாக காணப்பட்டது. மேற்கொண்டு எட்டு ரூபாய் விலை வந்து எட்நூத்தி அறுபத்தி நான்கு ரூபாயாக காணப்படுது. நம்மளுக்கு ஒரு கிலோ வந்து ஒரு லட்சத்து ரெண்டாயிரம் வந்தது. இப்போ மீண்டும் ஒரு லட்சத்து எட்டாயிரம் போயிருக்கு. ஆறாயிரம் விலை உயர்ந்து காணப்படுது. மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து ரெண்டாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்து பத்தாயிரம் வரைக்கும் இந்த வாரத்தில் ஏற்றம் சரிவாக இருக்க வாய்ப்புகள் தொண்ணூற்றி எட்டு சதவீதம் இருக்க விலை. இருபத்தி நாலு தங்கம் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தெட்டாக காணப்பட்டது. மேற்கொண்டு ஒரு கிராமுக்கு இருநூத்தி ரெண்டு ரூபாய் விலை உயர்ந்து ஒன்பதாயிரத்தி ஐநூத்தி நாற்பதாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் எழுபத்தி நான்காயிரத்தி எழுநூத்தி நான்காக காணப்பட்டது. ஆயிரத்தி அறுநூத்தி பதினாறு ரூபாய் விலை வந்து எழுபத்தி ஆறாயிரத்தி முன்னூத்தி இருபது அப்படிங்கிற புதிய வரலாற்று உச்சத்தில் காணப்படுது. இது மேற்கொண்டு ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆயிரம் சரிவுன்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு வந்து எட்நூறு ரூபாய் வரைக்கும் இந்த வாரத்தில் சரிய வாய்ப்புகள் இருக்க விலை. இருபத்தி ரெண்டு தங்கத்தோட விலை ஒரு கிராம் எட்டாயிரத்தி ஐநூத்தி அறுபதாக காணப்பட்டது. மேற்கொண்டு நூத்தி எண்பத்தி ஐந்து ரூபாய் விலையோட எட்டாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஐந்து ரூபாயாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராமோட விலை இன்னைக்கு ஒரே நாளில் ஆயிரத்தி நானூத்தி எண்பது ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுறதில்ல. கடந்த மூன்று நாட்களில் நான்காயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுது. அறுபத்தி எட்டாயிரத்தி நானூத்தி எண்பதாக காணப்பட்டது. அறுபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது அப்படிங்கிற புதிய வரலாறு காணதளவு உச்சத்துல காணப்படுது. நம்மளுக்கு வந்து எழுபதாயிரத்து தங்கத்தோட விலை தொற்றுச்சு. இன்னும் எங்க போய் நிற்குமோ அப்படிங்கிறது தான் இப்போ வந்து ஒரு கேள்வியா இருக்கு. வரவிருக்கும் வாரத்தையும் ஒட்டு மொத்தமாக சேர்த்து பார்த்தா நம்மளுக்கு எழுபத்தி ரெண்டாயிரத்திலிருந்து அறுபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை மேற்கொண்டு ஏற்றம் சரிவா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரெடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. அதே போல இந்த ஏற்றம் சரிவுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இன்று ஒரே நாளில் தங்கத்தின் விலையானது சுமார் மூன்று சதவீதம் வரை உயர்ந்துள்ளது. இதுவரை இல்லாத அளவுக்கு உச்சம் தொட்டுள்ளது. டாலர் மதிப்பு தொடர்ந்து உயர்ந்து கொண்டே வருகிறது. அமெரிக்கா சீனா இடையே வர்த்தக போர் அடுத்த கட்டத்திற்கு சென்றாலும் இதற்கு காரணமாக இது போன்ற குழப்பங்கள் அதிகரித்து வருவதால் முதலீட்டாளர்கள் பாதுகாப்பான முதலீடாக கருதி தங்கத்தில் முதலீடு செய்து வருகின்றனர். தங்கம் ஒரு வட்டி இல்லா முதலீடாக பார்க்கப்பட்டாலும் பாதுகாப்பான முதலீடாக பார்க்கப்படுகிறது. இந்த வர்த்தக போர் எப்படியும் இன்னும் சிறிது நாளில் முடிவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அது மட்டும் இல்லாமல் உலக சந்தையிலும் தங்கத்தின் விலை ஓர் அளவை தாண்டி உயர்ந்த காரணத்தால் மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள் இருக்கும் காரணத்தால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது தொடர்ந்து ஏற்றம் சரிவாக இருப்பதற்கான வாய்ப்புகளே அதிகமாக உள்ளது.